வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. தினம் ஒரு விதி என்ற அடிப்படையில் எப்ப பார்க்க போற விதி ஆர்டிகல் நம்பர் டுவெல். அதாவது அடிப்படை உரிமைகளை செயல்படுத்துவதற்கான, நெறிமுறைப்படுத்துவதற்கான அரசாங்கத்திற்கான உரிமை. The state, அந்த ஸ்டேட்டோட டெபினிஷன் என்ன, அந்த ஸ்டேட்டோட பர்பஸ் எப்படி வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை என்ஃபோர்ஸ் பண்றது, நடைமுறைப்படுத்துறது. இல்லை நம்ம ரெண்டு முக்கியமான விளக்கங்களை பார்க்கணும். ஒன்னு அரசு, இன்னொன்னு அரசாங்கம். இப்போ நம்ம ஸ்டேட்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் என்ன சொல்லுவோம், தமிழ்நாடு ஸ்டேட்டு, ஆந்திரா ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம், மாநிலம் அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த இடத்துல ஸ்டேட் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா அரசாங்கம், அதாவது நம்ம ரூல் பண்றாங்கல்ல அவங்கள குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம ஒரு சின்ன டிஃபரன்சியேஷன் பார்க்கலாம், அரசு, அரசாங்கம். இப்போ நம்ம T N P S C, S S C, railway போன்ற எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு போறோம்ல, கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகுறோம். அப்ப இதெல்லாம் எதுல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு, கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நம்மள ரூல் பண்றாங்கல்ல, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஆட்சியாளர்கள், அவங்கெல்லாம் அரசாங்கம். அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம், இங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்றோம்ல, அப்ப இதெல்லாம் அரசாங்கத்துல வரும். இதுல டிஃபரன்ஸே என்னன்னு பாத்தீங்கன்னா அரசு அதிகாரிகள், இப்ப நம்ம ஒரு எக்ஸாம் எழுதி பா பாஸ் பண்ணி போறோம்னா அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சுப்பா நீங்க வீட்டுக்கு போன்னு சொல்லுவாங்களா? அப்படி கிடையாது. நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் இருக்கலாம், நடுவில் பிரச்சனை பண்ண அனுப்பிடுவாங்க, அது வேற விஷயம், தப்பு பண்ணோம்னா. ஸோ அது வரைக்கும் இருந்துக்கலாம். ஆனா இவங்க அப்படி கிடையாது, ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை மாறக்கூடியவங்க. அப்ப அரசாங்கம் மாறிக்கிட்டே இருக்கும், அரசு அதாவது அரசு ஊழியர்கள் மாற மாட்டாங்க. ஆனா அரசாங்கம் தான் என்ன பண்ணும், மக்களுக்கான கொள்கைகளை வழிவகுக்கும், அதுக்கான திட்டங்களை உருவாக்கும். இதை நடைமுறைப்படுத்துறது யாரோட வேலை? அரசு ஊழியர்களுடைய வேலை. இதுதான் article number twelve, definition of state, enforcement of fundamental rights. ரொம்ப முக்கியமான விதி, மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த விதியில சந்திக்கலாம். Thank you.